ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தி ஒன்பது நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் புண்ணிய பதியை புணர்ந்தனன் நான் செய் பு புண்ணியம் புகழ் அரிதென்றால் தன்னிய மதியின் அமுதெனக் கழித்த தயவை நான் மறப்பேனோ என்றாள். எண்ணிய அனைத்தும் ஈந்தருள்கின்றான் என்னையோ என்னையோ என்றாள். அந்நிய பேர் ஆனந்தமே வடிவம் ஆயினால் நான் பெற்ற அணங்கே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அருட்சக்தியாகிய நட்டாய் தன் குழந்தையாகிய ஆன்மாவுக்கு கூறுதல். நான் பெற்ற பெண் ஆன்மா சிவபுண்ணியமான பரோபகார செயலாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் செய்து உபகாரத்தால் உபகார ஆற்றல் பெற்று இந்த உபகார ஆற்றல் உபகார சக்தியாகி ஆண்மனுடன் கூட்ட ஆன்மறிவு பெற்று கடவுளை ஆன்மறிவை கொண்ட அறிய நீ அறிந்தாய். நான் பெற்ற மகளாகிய ஆன்மா இவர் செய்த தவத்தால் தயவு கூடி தயவு வடிவாக அருளே வடிவாக உள்ள புண்ணிய பதியாகிய கடவுள் கடவுளை ஜீவதயவால் நான் அறிந்ததால் கடவுள் நிலை அறிந்து அம்மயமானேன். நான் செய்த புண்ணியம் சொல்ல முடியுமோ என்றால் அதை கூற இயலாது. காரணம் அது இறை அக அனுபவமாகும் என்கிறது ஆன்மா. தன்னிய மதியின் அமுதென கழித்த தயவை நான் மறப்பேனோ என்றாள். தன்னிய மதி தூவாத சாந்தமெனும் குளிர்ந்த மனத்தால் பெற்ற ஆன்மறிவை கொண்டே கடவுளை அறிந்தாததால் மடலெல்லாம் மூளை மலர்ந்த அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி இந்திரிய கரண ஜீவ ஆன்ம அறிவு பெற்று தயவால் என்னை ஏறா நிலைமை ஏற்றியது தயவு. அந்த தயவினால் தயாவண்ணம் ஆகியுள்ளதை நான் மறைப்பேனோ என்கின்றாள் ஆன்மா.
எண்ணிய அனைத்தும் ஈந்தருள்கின்றார். இவர் எண்ணியது எல்லா உயிரும் இன்பமாகல எண்ணினார். அதனால் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் வைகாசி பதினெட்டு தருமச்சாலை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசியை போக்க அன்னவிரயம் செய்தார். ஆற்றல் கூட கூட ஆண்மறிவு கூடி அதனுடன் தயவு பேராற்றாலே அருட்சக்தி கூடியதால் எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் அது ஜீவகாருண்யத்தால் பழுத்த புண்ணே எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்று என புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதிய எனவும் எண்ணிய எண்ணிய எல்லாம் தர என்னுள் நன்னிய புண்ணிய ஞானமை கனலையும் என்கின்றார். இவை யாவும் ஜீவகாருண்யத்தால் அருட்சக்தி தாய் வழங்குகின்றாள் ஆன்மாவுக்கு. அவள் சிறப்பை என்னவென்பேன் என்னவென்பேன் என ஆன்மா கூறியது. அந்நிய பேரானந்த வடிவமே. ஆக இஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பேரா பேராற்றல் கூடியதால் பேரானந்த வடிவமாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்கினாய் என அருட்சக்தியை பார்த்து ஆன்மா புகழ்ந்து கூறுகிறாள் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.